Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
ஹிதயத்துல்லா.
ஒரே ஒரே ஒரு விளக்கம் சொல்லிடலாமா?
ம்
ரெண்டாயிரத்தி ஏழுல நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிஎம்சி தண்ணீர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு வந்தது, சரிங்களா, ட்ரிபியூனலில். ஆனால் கேஸுக்கு போகுது. அதிமுக ஒழுங்காக வாதாடினால ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நம்ம கொடுக்க வேண்டிய தண்ணி கிட்டத்தட்ட குறைஞ்சி நூற்றி எழுபது டிஎம்சி தண்ணி தான் கொடுக்கணும்னாங்க. அது இவங்க ஆட்சியில் தான் நடந்தது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி மேகதாது அணை கட்டுறதுக்கு டிபிஆர் ப்ரிப்பரேஷன், ஃபண்ட் அலோகேஷன் எல்லாம் இங்கே அதிமுக ஆட்சி பாஜக கூட்டணியில் இருந்தபோது நடந்தது. பாஜக கர்நாடகா அரசு கொண்டு வந்தது எல்லாமே. அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆணையத்தை வந்து
இல்ல, நீ எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, நீங்க இதை திரும்ப திரும்ப சொல்றீங்க, எனக்கும் ஒரு கேள்வி இருக்கு. அதாவது வந்து நீங்க கடந்த காலங்கள்ல என்ன சொன்னீங்க, பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருக்கு, ஏன் கூட்டணியில கேட்டு பெற வேண்டியது தானே அப்படின்னு கேக்குறாங்க. அது நீங்க கேட்டிருக்கீங்க, அவங்கள கேட்டிருக்கிறீங்க.
ஆமாம்
ஆனால் தீர்ப்படி ஒரு பத்திரிகையாளராக தீர்ப்பையும் அதற்காக அமைக்கப்பட்ட ஆணையம்ங்கிற இதுல நான் ஸ்டாண்டா இருக்கேன். ஆனா நீங்க அந்த வாதத்தை கேட்டீங்களா? இப்ப இந்த வாதம் உங்களுக்கு பொருந்தாதா? உங்க கூட்டணி அரசு அங்க இருக்கு, நீங்க வந்து அங்க ஆட்சியில அங்க உங்க அரசு கூட்டணி ஆட்சி தான் அங்க இருக்கு அப்படிங்கும்போது நீங்க இப்ப கூட்டணியில இருக்கும்போது பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாதா?
பேச்சுவார்த்தை நடத்தி தான் இருக்கும். போன மாதம் தலைவர் அழுத்தம் போன வருஷம் தலைவர் அழுத்தம் கொடுத்ததுனால தண்ணி வந்து திறந்து விட்டாங்க, எல்லாம் கரெக்டாக வந்தது. ஆனால் இங்கே பாஜக உட்காந்துட்டு கொடுக்கூடாதுங்கிறாங்க. நாம் ட்ரிபியூனலையும் உச்சநீதிமன்றத்தையும் அணுகணும், தண்ணி கொடுக்கணுன்ட்டாங்க. ஆனால் கொடுக்கல. அப்படின்னா இன்டர்ஃபியர் பண்ண வேண்டியது யார்? அப்போ ஒன்றியத்தில் யார் ஆட்சியில் இருந்தா? பாஜக. இப்போ ஒன்றியத்தில் யார் ஆட்சியில் இருக்கா? பாஜக. அப்போ பாஜக கூட்டணி இருந்தது யார்? அதிமுக. அப்போ கூட்டணி விட்டு விலகி இருந்தால் தண்ணி வந்திருக்கும்.
சரி, இதே அவர் அவர் சொல்லட்டும். ஹிதாயத்துல்லா, நீங்க வந்து கர்நாடகாவுல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, தமிழ்நாடுல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. பாஜகவும் அப்படித்தான் காங்கிரஸும் அப்படின்னா தமிழ்நாடு எங்க தான் சார் போவோம்? நீங்க ரெண்டு பேரும் தான் மத்தியில ஆட்சியில இருக்கிறீங்க, எங்க போறது சொல்லுங்க?
அது சொல்கிறதுக்கு முன்னால் இன்றைக்கு தமிழக முதல்வர் தலைமையில் அனைத்து கட்சிகள் கூட்டம் நடந்திருக்கு. முதல்வர் வந்து தேவைப்பட்டால் நாங்கள் உச்சநீதிமன்றத்தை மீண்டும் நாடுவோம்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் எங்கள் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை நாங்கள் கர்நாடகத்தை எடுத்தும் போராடுவோம் என்று சொல்லியிருக்காரு. திரு தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லும் பொழுது காங்கிரசுக்கு ஆலோசனை கொடுத்தது மட்டுமல்ல, ஒன்றிய அரசுடைய தவறுகளை சுட்டி காட்டியிருக்காரு. நூறு ஆண்டுகால பிரச்சனை, நாம் மீண்டும் போய் கர்நாடக அரசுல பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே பேசி பேசி தான் அங்கே ஒன்றும் நடக்காமல் இன்றைக்கு நாம் வந்து நீ உச்ச நீதிமன்றத்துக்கு ம மேலாண்மை வாரியம் அமைக்க தீர்ப்பாயம் வரையும் போயிட்டோம்னு அவரும் சொல்லியிருக்காரு. ஒரு விஷயம், நாம் போய் கர்நாடக அரசுகிட்ட பேச வேண்டிய நிலை இப்போ இல்லை, அதெல்லாம் தாண்டி போயிட்டோம். ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்க, ஒரு காலம் இருந்துச்சு, ஹெக்டே அவர்களும் கலைஞர் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் குண்டுராவ் அவர்களும் காமராஜ் அவர்களும் நிஜலிங்கப்பா அவர்களும் பேசி இதே பிரச்சனை அன்னைக்கு தான் இருந்துச்சு. பேசி வாங்கின நிலைமையில இன்னைக்கு இல்லை. ஏன்னா காரணம், அன்னைக்கு பாஜக வந்து ஒரு வலிமையான கட்சியாக கர்நாடகத்தில் இல்லை, காங்கிரஸும் ஜனதா தளம் தான் தொடர்ந்துச்சு.
இப்ப நீங்க ஆட்சியில இருக்கிறீங்க சார் அங்க, இப்ப நீங்க அங்க ஆட்சியில இருக்கிறீங்க.
நான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிறேன், கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி பாஜக மட்டும் இல்லை, எந்த கட்சியாக இருந்தாலும் கர்நாடகத்தில் அதிமுக கூட இருக்குது. அதிமுக அங்கே வந்து போராட முடியுமா? முடியாது. நல்லா உண்மையை புரிஞ்சு கொள்ளுங்க. கர்நாடக மக்களுக்காகத்தான் அந்த கட்சிகள் போராடும், நம்ம மக்கள் இது அல்ல பிரச்சனை. பிரச்சனை இன்னைக்கு என்னன்னு சொன்னா, ஜல்சக்தி துறை ஒன்றிய அரசு இன்னைக்கு ஏன் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கக்கூடிய கர்நாடகத்தை சேர்ந்தவரை மந்திரியாக்குறது, ஹல்தார் மூலமாக ஏன் இன்னைக்கு ரெண்டு இருபத்தி ரெண்டுல மேகதாது அணைக்கட்டு விஷயத்துல ஆதரவாக இருந்தது யார்?
இப்ப அந்த அமைச்சர் சொல்லிதான் கர்நாடக அரசு கேக்குதா? அந்த அமைச்சர் இப்ப மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் சொல்லிதான் கர்நாடக அரசு கேட்டு தண்ணியை திறந்து விடாம இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா அதை?
நான் அதை சொல்லல, சொல்லுற இடத்துல இருக்கணும். சகோதரர் தரணிதரன் சொன்னார் பாருங்க, நரசிம்மராவ் மட்டுமல்ல, டாக்டர் மன்மோகன் சிங் மூன்று முறை கர்நாடகத்தில் பாஜக அரசு இருக்கும்போது எச்சரிக்கை கொடுத்து நமக்கு ஒன்பதாயிரம் கியூசெக் தண்ணியை திறந்து விட விட்டார். இன்னைக்கு கூட பாருங்க ஒரு நன்மை நடந்திருக்கு.
சரி, இது அரசு பேச்சுவார்த்தை, இதையெல்லாம் தாண்டி ஒரு கேள்வி சார்.
நம்ம அது மாதிரி நான் கேட்கிற கேள்வி அதே
உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு. நீங்க மத்திய அரசு மீதான விமர்சனங்களை வைங்க.
இல்லை, இல்லை இதை சொல்லி முடிச்சுக்கிறேன்.
என் கேள்வி ஒன்றுதான். அவர் விசிகா தலைவருடைய அந்த அறிக்கையுடைய சாராம்சமும் அதுதான். அவங்க மீது கடுமையான விமர்சனம் வைக்கிறீங்க, அவர்கள் செய்கிற பாதையில எது தவறுன்னு நீங்க சுட்டி காண்பிக்கிறீங்களோ அது நீங்கள் அந்த இடத்துக்கு வரும்போதும் அதையே பின்பற்றினா எப்படி சார்? உங்க தலைமை அப்ப அதற்கு தயாராகணும்ல.
நாங்கள் திரும்ப உங்களுக்கு இவ்வளவு விளக்கமாக சொல்லிட்டேன். கர்நாடக அரசு, கர்நாடக காங்கிரஸ், கர்நாடகா அதிமுக எல்லாம் வேற, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அதிமுக, தமிழ்நாடு திமுக இதெல்லாம் வேற. நீங்க ரெண்டையும் போட்டு நம்ம குழப்பம் வேணாம். திரும்ப திரும்ப இந்த பாமர மக்களுக்கு இந்த விளக்கத்தை சொல்லணும். இன்றைக்கு யார் இருக்கா? ஒரு அலுவலகத்தில் ரெண்டு பேருக்கு சண்டை, அலுவலகத்துடைய மேனேஜரோ அல்ல சிஇஓ தான் கூப்பிட்டு ரெண்டையும் தீர்க்க முடியும். இன்றைக்கு தீர்க்கக்கூடிய இடத்துல இருக்க பிரதமர் பத்து ஆண்டுகளாக இருந்தார். பத்து இது அதிகமாக போச்சு. இந்த பத்தாண்டுகளாக ஒரு முறையாவது கர்நாடக பாஜக அரசையோ காங்கிரஸ் அரசையோ கூப்பிட்டு மன்மோகன் சிங் அவர்கள் சொன்ன மாதிரி அல்லது நரசிம்மராவ் சொன்ன மாதிரி கொடுங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரா? அது மீறி தான் இன்னைக்கு கர்நாடகத்தை சேர்ந்தவர்களை அமைச்சராக ஆக்குவது.
ஆமா சார், அதை திமுக பேசலாம். இப்ப நீங்க நீங்களும் அதே புள்ளியில தானே நிக்கிறீங்க.
பாஜகவுடைய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் நான்
நீங்க வந்து அங்க உங்கள் தலைமை சார்ந்தும் ஒரு முடிவை எட்டணும்ல. நாளைக்கு நீங்க ஆட்சிக்கு வரீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப இந்த பிரச்சனையை இப்படியே தான் கையாளுவீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இருக்காது. நான் என்ன சொல்ல வர்றேன், நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு கட்சியோ கட்சி தலைமை செய்ய முடியாது. நான் மீண்டும் சொல்றேன் உங்களுக்கு, இந்த பொறுப்பு யார் இருக்கா? ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசு இதுவரை வாய் பேசலை. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழ்நாடு முழுக்க ஒரு ஹல்தாருக்கு ஒரு எதிர்ப்பு. எதுக்கு எதிர்ப்பு? மேகதாது வரணும்னு சொல்லி அவர் பெரிய முயற்சி எடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒருவரை, பாஜகவுக்கு ஆதரவாக இருக்க ஒருவரை அவரை தொடர்ந்து நீடிக்க வைக்கிறீங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க பாஜகவும் காங்கிரஸும் அங்கே ஒன்றா இருக்கலாம் கர்நாடகத்தில், ஆனா ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு இவ்வளவு மோசமான ஒரு நிலைமையில என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருக்கணும். அதை செய்யலைங்கிறத நம்ம நம்ம சொல்லித்தான் ஆகணும். அந்த உண்மை இன்னைக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன்.
நீ அதாவது கர்நாடக அரசு வந்து போய் காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கிட்ட முறையிடுது, நீங்க வந்து தண்ணியை திறந்து விடக்கூடாது, எங்களுக்கே தண்ணி இல்லை அப்படிங்குது. தமிழ்நாடு அரசு தண்ணி கேக்குது. அப்ப அவங்கள குறை சொல்லும் பொழுது கர்நாடக அரசுடைய நிலைப்பாடு குறித்து நீங்க இங்க ஒன்னா இருக்கிறீங்க, அவங்க தண்ணி நம்ம தண்ணிங்கிறது புரியுது. ஆனால் இது இப்படியே பேசி கொண்டிருந்தா அதுக்கு தீர்வு கிடையாதுல்ல. அப்ப தீர்வை நோக்கி போகணும்னா அந்த பார்வை வரணும்ல.
அந்த அந்த தீர்வை நோக்கி உள்ளது தான் நான் தெளிவாக சொல்கிறேன். நூறாண்டு கால பிரச்சனை. நாம் போய் இப்போ கர்நாடகத்தில் போய் பேச ஆரம்பித்தோம்னா மீண்டும் ஜீரோவுக்கு வந்துடுவோம். நம்ம ஒன் டூ த்ரீ மேலே நம்ம தொண்ணூறு கிட்ட வந்துட்டோம்.
நான் கர்நாடக அரசு கிட்ட பேசவே சொல்லல, நான் அதை தான் முதல்ல இருந்து தெளிவா சொல்றேன்.
ஆ
பாஜக தரப்புல இருந்து அந்த இதை சொல்லும் போது கூட நீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் பேச்சுவார்த்தையுடைய தீர்வு எட்டலன்னு தானே தீர்ப்புக்கு போனோம். தீ நீதிமன்றத்தை நாடி தீர்ப்பு வாங்கியாச்சு. தீர்ப்பு அடிப்படையில நடைபெறல அப்படிங்கிறதையாவது நம்ம புரிஞ்சுக்கணும்ல.
அதான் அம்மா, தீர்ப்பை நிறைவேற்ற வேண்டிய இடத்துல தமிழ்நாடும் கிடையாது, கர்நாடகம் இல்லை. நிறைவேற்ற வேண்டிய இடத்துல அழுத்தம் கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து ஒன்றிய அரசு இருக்கு. எந்த கர்நாடக அரசாக இருந்தாலும் சரி, பாஜகவாக இருக்கலாம், ஜனதா தளமாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், அவர்கள் அவர்கள் மாநிலத்துக்கு தான் அவங்க நிற்பாங்க. யார் நடுவில் இருக்கக்கூடிய ஆளு? இந்த நடுவர் மன்றம்னு ஏன் வைக்கிறோம்? தீர்ப்பாயம்னு ஏன் வைக்கிறோம்? ஜல்சக்தி துறைன்னு ஒன்று ஏன் இருக்கு?
நியாயம் நடக்காதுங்களா?
அது இல்லாமல் எங்கேயாவது இருக்கா? அப்ப நீங்க இன்னைக்கு பாஜகவுடைய அரசு இதற்கு என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க கொடுங்க, நியாயமா நடந்துக்கங்க அப்படின்னு அழுத்தம் கொடுக்கணும். ஏன் டாக்டர் மன்மோகன் சிங் டாக்டர் மன்மோகன் சிங் இருக்கும்போது காங்கிரஸ் அரசுக்கு அழுத்தம் கொடுத்தாரு, ஏன் பாஜக அழுத்த அழுத்தம் கொடுத்தாரு?
பொங்கலூர் நான் உங்களுக்கு நேரம் தரேன், நேரம் தரேன்.
அதே நேரத்தில் நீரும் திறந்து திறந்து விடப்பட்டது. இந்த நிலை ஏன் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதமர்கிட்ட இல்லை என்பதுதான் கேள்வி. நீங்க ஒரு வரலாறு நமக்கு தெரியும், தியாக அழகா சொன்னார். இப்படிப்பட்ட வரலாற்றுல நாம இந்த அளவுக்கு உரிமையை வாங்கிட்ட பின்னால அந்த உரிமையை காக்கிறதுக்கு தான் இன்னைக்கு முதல்வர் நாங்க உச்சநீதிமன்றம் மீண்டும் சொல்லுவோங்கிறாரு. ஆனா உச்சநீதிமன்றம் சொல்லி கூட இந்த ஒன்றிய அரசு ஒரு அழுத்தம் கொடுக்காம கா நம்ம தமிழகத்துக்கு எதிராகவே ஜல்சக்தி துறையில் அமைச்சர் அமைக்கிறது, மத்திய அமைச்சர்களை பேச வைக்கிறது, தமிழ்நாட்டுக்கு எதிராக பேச வைக்கிறது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு அந்த அரசு இருக்கும்போது எவ்வளோ சட்டர் இருக்கும்போது சட்டரை திறக்கல. பல்வேறு காலகட்டங்களில் வந்த முதல்வர்கள் ஒரு நாளும் கூட திறக்கல. இன்னைக்கு என்ன நடந்துக்கு தெரியுமா? பதினோராயிரம் கியூசெக்ஸ் கொடுக்க சொன்னாங்க. அவங்க இன்னைக்கு இருக்க அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கம் எட்டாயிரம் தான் தருவேன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? உங்க இதுக்கு கீழே பாருங்க, இந்த நியூஸ் கீழே இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு கொடுக்கப்பட்டிருக்கு. யார் கொடுத்தது? மழை கொடுத்துருக்கு. இந்த ஒன்றிய அரசும் கொடுக்கல, அங்க இருக்க காங்கிரஸ் அரசும் கொடுக்கல. கொடுத்தது யார்? இன்னைக்கு அங்க அதிகமா மழை பெய்யறதுனால நமக்கு வந்துகிட்டு இருக்கு எவ்வளவு? இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு. கொடுக்க சொன்னது பதினோராயிரம். நாம கே அவங்க தர்றோம்னு சொன்னது எட்டாயிரம்.
அது இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிறது.
நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, கர்நாடக அரசு மீறியும் கூட இன்னைக்கு காலம் நமக்கு தந்திருக்குங்கிற உண்மையை நாம புரிஞ்சுக்கிறோம்.
ம்
பல பல முறைகள் காலம் தான்.
அந்த கிரெடிட் எல்லாம் வந்து அது இயற்கைக்கு தான். அதை நீங்க நீங்களும் எடுத்துக்க முடியாது, பாஜகவும் எடுத்துக்க முடியாது.
நான் அதை மீண்டும் நான் சொல்றேன், நான் ரெண்டையுமே இல்லைன்னு தான் சொன்னேன்.
ஓகே,
காலம் பாருங்க, நியாயத்தை சம்பந்தப்பட்டவர்கள் கொடுக்கலைன்னா நீதி நெறிய வந்து காலம் கொடுக்குதுங்கிறத நான் சொல்றேன்.
அத நீங்க சொல்றீங்கிறது தான் எனக்கு யோசனையா இருக்கு.
ஏன்னா சார் உண்மைதாங்க, நான் நான் நேர்மையா இருக்கேன், நியாயத்துக்கு பாடுபடுறேன். இப்ப திராவிட முன்னேற்ற கழக அரசா இருந்தாலும் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் என்ன செய்யறோம், அது எட்டு மணி நேர வேலைன்னா பன்னெண்டாக்குனாலும் எதுக்குறோம். கான்ட்ராக்ட் லேபர் வந்தாலும் நாங்கள் எதுக்குறோம். இப்போ நானே தொடர்ந்து பல கோரிக்கையெல்லாம் முதல்வர் வச்சுக்கிட்டு இருக்கேன். நாங்கள் கூட்டணி கட்சி என்பதால் வந்து நாங்கள் வந்து இந்த ரெண்டரை பர்சன்ட் அரசு உதவி பெறுபவர்களுக்கு கொடுக்கணும்னு நாங்கள் தொடர்ந்து கேட்டு.
சரி பேசுவோம். அப்ப உங்களுக்கு
நான் முதலே சொன்ன மாதிரி தமிழினத்தினுடைய உரிமை சிக்கல் கட்சிகளுக்கிடையில் சண்டை போட்டுக் கொள்கிற செய்தி அல்ல. பைபிளில் வர்ற மாதிரி குற்றம் செய்யாதவன் முதல் கல்லை வீசுன்னா தமிழ்நாட்டிலும் அகில இந்திய அளவிலும் எந்த கட்சியும் முதல் கல்லை வீச முடியாது. இதுதான் உண்மை. ஹேமாவதி ஹேரங்கி அணை கட்டும்போது அதற்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கை திரும்ப பெற்றுக்கொண்டது. பிரதமர் பேசி முடிப்பார்னு சொல்லி. அப்போ உச்சநீதிமன்றம் ஒரு எச்சரிக்கை கொடுத்துச்சு, இதை நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்வதன் மூலம் பாரதூர விளைவுகளை சந்திப்பீர்கள், நல்லா யோசித்து முடிவு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இதிலிருந்து ஆரம்பமானுச்சு. ஒரு கட்சி இன்னொன்று கட்சின்னு இல்லை. வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது ஒரு பல்லில்லாத authority, Kaveri river water authority, அது ஒரு தரமும் கூடல, ஒரு சிக்கலையும் தீர்க்கலை. ஒவ்வொருத்தரை பற்றியாக இதை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜூன் பன்னெண்டு மேட்டூர் அணைக்கு நேரில் சென்று தண்ணீர் திறந்து விட்டது நம்முடைய முதல்வர். போன ஆண்டு அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ஏக்கர் குறுவை சாகுபடி ஆனிச்சு. இந்த ஆண்டு ஒரு லட்சம் கூட சாகுபடி ஆக போகுதா தெரியல. ஏன்னா நிலத்தடி நீர் வச்சு அதை செய்ய முடியாது. செஞ்சால் குறுவை தாள் அடியில் பயிரிடுகிற தாளடி அதுவும் போச்சு. சம்பாவுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா தெரியாது. ஆக மொத்தமாக நம்ம பறி கொடுத்துட்டு நிற்கிறோம். தமிழ் இனம் வெறும் உழவர்கள் பிரச்சனை அல்ல, இது ஒரு தன்மான சிக்கல். இருபத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு குடிநீர், பன்னெண்டு மாவட்டங்களுக்கு நீர்ப்பாசனம், இத்தனையும் காவிரிக்குள்ளே அடங்கி இருக்குது. இப்போ நான் சொல்கிறது என்னன்னா, இந்த சூழலில் அவங்க அனைத்து கட்சி கூட்டம் போட்டாங்க, இந்த பிரதமர் அதை சொன்னார் அதை சொன்னார், இந்த பிரச்சனைக்குள்ளாம் அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. பார்க்க போனால் நெருக்கடி நிலைக்கால தவறுகளை பற்றி இப்போ விவாதிக்கிறோம். அந்த நெருக்கடி நிலைக்காலம்தான் காவிரி உரிமையை பெரிய அளவில் பறித்தது. தேவராஜ் அரசு முதல்வராக இருந்தார். உலக வங்கியிலிருந்து தொள்ளாயிரம் கோடி கடன் வாங்கி கொடுத்தார் இந்திரா காந்தி. அந்த தொள்ளாயிரம் கோடியை பயன்படுத்தி தான் அவங்க கண்ணம்பாடி ஏரி வெட்டினாங்க. இருக்கிற தண்ணீரை பூரா கொண்டு போய் குழி குழியாக சேகரித்து வச்சாங்க. அதுக்கு பிறகு தான் இப்போ இல்லை இல்லைன்னு சொல்கிறது அந்த அடிப்படையில் தான். நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி எழுபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு கன அடி கர்நாடகத்தில் தண்ணி இருக்குது. தௌசண்ட் மில்லியன் கியூபிக் ஃபீட் இருக்குது, ஆயிரம் மில்லியன் கன அடி இருக்குது. மேட்டூர் அணையில் வெறும் பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி எட்டு டிஎம்சி தான் இருக்குது. இதுக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை.
இந்த உண்மையை மறைச்சு கர்நாடகம் பேசுனா தமிழக அரசு ஒரு வல்லுநர் குழுவை அமைத்து நேரடியாக போய் பார்வையிட்டு அந்த தண்ணீர் அளவை பற்றி பேசலாம். நீங்கள் சித்தராமையும் பார்க்க வேணாம், வேற ஒரு தலைவரையும் பார்க்க வேணாம், இதை செய்ய முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் ஒன்றை மிக தெளிவாக சொல்கிறேன். இப்போ இந்த வருஷம் தண்ணிக்கு வந்திருக்கிற பிரச்சனை மட்டுமல்ல, ஏன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி கொஞ்ச காலத்துக்குள்ள இந்த தீர்ப்பாயம் அது இது செல்லாமல் போகும்போது இந்திய அரசு ஒற்றை தீர்ப்பாயத்திற்கான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ஒற்றை தீர்ப்பாயத்தின் கையில் விட்டுட்டீங்கன்னா நீங்கள் யாரும் எதுவுமே செய்ய முடியாது. இந்த நிலையில் நமக்கு தமிழக மக்களை விழிப்புணர்வு, நான் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் எல்லா கட்சிகளையும் கேட்டுக்கொள்கிறேன், தமிழக மக்களிடம் காவிரி உரிமையை இழந்து விடாதீர்கள், விழிப்போடு இருங்கள். நாங்கள் நீண்ட காலமாக போராடுறோம். காவிரி நீர் கொடுக்காத கர்நாடகத்துக்கு நெய்வேலி மின்சாரம் கொடுக்காதே, காவிரி நீர் கொடுக்காத கர்நாடகத்துக்கு கல்பாக்கம், இதையெல்லாம் அரசு முடிவு செய்ய முடியாது. அரசு முடிவு செஞ்சால் திரும்ப சட்டவிரோதம். ஆனால் கட்சிகள் முடிவு செய்ய முடியும். இதே செங்குன்றத்தில் மைசூர் பொன்னி தான் அதிகமாக சந்தைக்கு வருது.
நீ நீங்க சொல்றபடி பார்த்தா அது இரு மாநிலத்துடைய மக்கள் பிரச்சனையா மாறி நீங்க கிளர்ச்சின்னு கூட ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க.
அதாங்க அந்த அந்த மக்களுக்கு இந்த செய்தி இல்லை, அந்த மக்களுக்கு இல்லை.
நான் அதை வந்து பெரிய அளவுல அது வேண்டாமேன்னு தான் நான் மாற்று கேள்வியை கூட வைக்கல.
நான் என்ன கேட்குறேன், இல்லை இல்லை நீங்கள்
ஏன்னா நாம வந்து ஒரு பொது விவாதத்துல பயன்படுத்துறத தூண்டுதல் ஆயிடக்கூடாதுல்ல.
இருங்க, தென்னாப்பிரிக்காவில் வெள்ளையர்களுக்கு எதிராக தென்னாப்பிரிக்காவில் வெள்ளையர்களுக்கு எதிராக பொருளாதார தடை விதித்தாங்க.
ஏற்கனவே ரெண்டு மாநிலத்துக்கு இடையில அப்படி பிரச்சனைகள்லாம் கடந்த காலங்கள்ல இருந்துச்சு தானே.
ஏன்னா சட்டங்களை மதிக்காதனால. இன்னும் எழுபத்தஞ்சுக்கு முன்னால் தான், நூறாண்டு இல்லை ஐம்பது ஆண்டு கால வரலாறு முழுவதுமே கர்நாடகம். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோம், அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்கிறோம், தீர்ப்பாயங்களை ஏற்றுக்கொள்கிறோம், உச்சநீதிமன்றத்தில் இதில் எதையாவது கர்நாடகம் ஏற்கிறதா?
பேசுவோம் பேசுவோம். பொங்கலூர்
ஏற்காதவர்களை ஏற்க வைப்பதற்கான போராட்ட வழிகளைத்தான் தமிழக மக்கள் கையாளணுமே தவிர இந்த தூது அந்த தூது இதெல்லாம் நம்பி இருக்கவே முடியாது. இதில் தமிழக முதல்வர் விரைவாக நடவடிக்கை எடுக்கணும்.
பொங்கலூர்
இது காலந்தாழ்த்த நடவடிக்கை என்பது சரியான விமர்சனம். அது.
பொங்கலூர் குறுக்கிட்டீங்களே,
ஒண்ணு மேடம், தேசிய கட்சிகள் வந்து நான் காங்கிரஸ் பாஜக பிரிச்சு பார்க்கலீங்க. அவர் வந்து தமிழ்நாடு துரோகம் பண்றது மட்டும் இல்ல, சட்டத்தையும் அவமதிக்கிறாங்க, இறையாமையும் மீறாங்க. இப்ப கர்நாடக அரசு அப்படித்தான். ஏற்கனவே காவிரி நதி ஆணையம் என்ன சொல்லுச்சு, உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, அதை அமல்படுத்தாமல் இப்ப ஆயிரம் விஷயம் பேசுறாங்க. ஐயா யாரும் சொல்ற நூறு சதவீதம் உண்மை. ஆனால் முழுக்க முழுக்க அரசியலுக்காகவே பயன்படுத்துறாங்க. கர்நாடக மக்களை அரசியலுக்காக பயன்படுத்துறாங்க.
பேசுவோம்.
தமிழ்நாட்டு மக்கள் நம்ம பயன்படுத்துறது அது மாதிரி இல்லை. அதனால இது வந்து அரசியல் ரீதியான அணுகுமுறையை திமுக மேற்கொண்டால் மட்டும்தான் இது தீர்வு காண முடியும். சிரமங்க.